ஒன்றும் இல்லை, அத்தனையும் கஷ்டம் நஷ்டம். எங்கேயோ கடந்த என்னவோ வாயில் வேறு மாதிரி வருது, ஆனால் சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு எண்ணெயை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு முடிவு பண்ணுங்க, சிந்திங்க. புரியுதுங்களா? ஏன் கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய், கடுகெண்ணெய், நம்ம பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்தணும்னு சிந்திங்க. உண்மையாகவே பேச்சே வரல எனக்கு இதை பார்க்கும்போது. சரிங்களா? தயவு செஞ்சு சிந்திங்க மக்களே. சரிங்களா? விவசாயத்தையும் உங்களது ஆரோக்கியத்தையும் எங்களை போன்றவர்களின் வாழ்வாதாரத்தையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக, முக்கியமாக உங்களோட ஆரோக்கியத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக நம்ம பாரம்பரிய எண்ணெய்களை பயன்படுத்துங்க. பார்த்துக்குங்க, நீங்களே பாருங்கள், சிந்தியுங்கள். நன்றி.